நாலஞ்சு இடத்துல எழுக்கிறோம்னு எல்லாரையும் எதிர்க்கிறார். எல்லாரையும் எதிர்க்கிற மாதிரி தானப்பா இருக்கான். இவன் யார் இருக்கான்? பிஜேபி எதிர்க்கணும், சரி எதிர்க்கணும். அதுக்கு பிஜேபி எதிர்க்காம திமுக, திமுக தானே பிஜேபி கொண்டு வந்தது பேச்சு. பிஜேபி கால் ஊன்ற விட மாட்டோம். அவன் ஏன் கால் ஊன்றான்? நீ தான் தோல்ல தூக்கிட்டு சுமந்துக்கிட்டு வரியே, அவன் ஏன் கால் ஊன்றான்? அவனை அடிக்கணும். அவனை 10 அடினா இவனை போடா அப்படின்னு இவனை ஒரு அடி போடணும். கடுமையாக சண்டை போட்டு குறுக்க வருதான் பாரு, விளக்கி விட போடா போடாங்க போடா அப்படின்னு அவனையும் போடணும். வெவ்வேறு இல்லை, இந்தியன் திராவிடம்லாம் வேற வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒண்ணுடா. ஒரு நாள் கட்டி பிடிச்சி கை குலுக்கி சங்கமிப்பாருன்னு யார் சொன்னது? கால ஞானி தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் நம்ம தாத்தா. ஒத்த ஆளு நம்ம நாம் தமிழர் என்ற உண்மையை பேசுறோம். தேசிய இன மக்கள் கிளர்ந்து எழும்போது எவ்வளவு டென்ஷனா, எவ்வளவு ஆத்திரம், கோபம், வன்மம் கக்குறேன் கக்குறேன். என்னை மட்டும் தனியா பார்த்தாங்க கடிச்சு தின்னுருவாங்க. கை கால் அம்பிடு கோபத்தை நர பல்லு மாதிரி வச்சுக்கிட்டு திர்றாங்க. அப்படி அப்படி. கருணாநிதியை திருடருன்னு சொல்லிட்டார். இதுதான் நாகரிகமான. எங்க தாத்தா காமராஜா அவர் பேசினதை விடவா? முன்னான்மெல்லாம் ரஷ்யாவுக்கு எருமத்தோல் அனுப்பி கொண்டிருந்தோம், இப்பெல்லாம் எரும மாடையே அனுப்புகிறோம் அப்படின்னு. விருதுநகர்ல கருவாடு விற்கிற சிவகாமியின் சீமந்தர புத்திரன். எங்க அப்பத்தா கருவாடு வித்தாளா? எங்க அப்பத்தா கருவாடு வித்தா? உங்க அப்பத்தா என்ன வித்தா? என்ன வித்தா? நீ இந்த உன் கூட இருக்காங்களா அந்த மாதிரி மானங்கட்ட என்னைய மான தமிழ் மகன் நான், வைகுந்தரின் வாரிசு. இந்த நக்கலு நையாண்டி கேலியெல்லாம் அநாகரி அரசியெல்லாம் நிறுத்திக்கணும். வாடகை வாயில வாங்கிட்டு என்ன என் குடும்பத்தை நான் பேசுறது உனக்கு இவ்வளவு வலிக்குதுன்னா, ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்து 15 வருஷமா வச்சுக்கிட்டு என்னைய பண்ணிட்டான் பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான் தெருவில் பேச வச்சு வழக்க போட்டு ரோட்டுக்கு இழுத்து, அதே உங்களுக்குலாம் அவ்வளோ வலிக்குதுன்னா எனக்கு, என்னை பெத்தாளுக்கு, என் ஆத்தாளுக்கு, என் அப்பனுக்கு, என் பொண்டாட்டிக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் சொந்தங்களுக்கு, என்னை நம்பி நிற்கிற இத்தனை கோடி மக்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? எப்படி இருந்திருக்கும்? அதுக்கு ஜெயலலிதா அம்மா எடப்பாடியை நான் கொண்டாடுவேன். ஜெயலலிதா இந்த பொம்பளை, ஐயோ அம்மா இதான் வேலை, த்ரோ it தூக்கி போட்டு போயிட்டாங்க. 5 வருஷம் ஒன்றும் செய்யல. அப்புறம் எடப்பாடி ஐயா 5 வருஷம் ஒன்றும் செய்யல. வழக்கு கொடுக்க வச்சது நீ, வழக்கை திருப்பி கூட்டி வந்து கூட்டி வந்து என்னை தூத்த வச்சது நீ. ஒரே ஒரு வார்த்தை உண்மையை சொன்ன திருடன்னு, அதுல இவ்வளவு பட்டுக்கிடுச்சு. சர்க்கரை எல்லாம் எங்க? சர்க்கரை எல்லாம் எங்க? எறும்பு தின்றுச்சு. சாக்கு எங்க? எலி தின்றுச்சு. இவன் திருட எல்லாமே என்ன இவனா திருத்தக்கத்தவரா இல்ல திருநீலகண்டரா? யார் இவரு? யார் இவரு?
சும்மா விட்டா நான் பாட்டுக்கு போவேன் சாமி, சொரிஞ்சு விட்டா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது, பார்த்துக்க. இப்பதான் தேடுறாங்களாம். 21ல இருந்து அவர் பேசுனது ஏதாவது வழக்கு போட்டு உள்ளவைன்னு கெஞ்சிறேன், ப்ளீஸ் do it. இந்த போட்டு பாரு, உன்ன மாதிரி கைது பண்ணும்போது ஐயோ அப்பா அம்மா உள்ளது அப்படியே போவேன், அப்படியே வருவேன். பொறுக்கிகளை, திருடர்களை, கொலைகாரர்களை, கொள்ளைக்காரர்களை தான் சிறை சிதைக்கும். போராளிகளை எப்போதும் செதுக்கும். என்னரும் தமிழ் சொந்தங்களே, மானமும் அறமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த இன கூட்டமே, உனக்கு ஒரு வாய்ப்பு வரலாறு தந்திருக்கிறது. சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழின மக்கள், தமிழ் தேசிய இன மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பேர் அழைப்பில் இருந்து, இந்த வரலாற்றின் பெரும் பணியில் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது. நான் சொல்லல, எங்கள் தலைவன் எங்களுக்கு சொன்னது. தாமதம் என்பது தமிழ் தேசிய பேரினத்திற்கு பேராபத்துங்கிறார். அதனால் தமிழ் இளம் தலைமுறையினரே, விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி என்கிறார் நம் தலைவர். விழித்துக்கொள், விழித்துக்கொள், உன் விழியை தர வழியாக நம் தலைவனும் அவன் தம்பி நானும் நிற்கிறோம். என் பின்னால் வா, நான் உன்னை சரியாக கொண்டு போய் வழிநடத்தி சேர்ப்பேன் என்றால் என்னை நம்பி வா, இல்லை விலகி நில். குறுக்க குறுக்க ஓடாத, ஏனால் வெறி கொண்டு வருகிறேன், அடிபட்டு செத்து போக. அப்படி விலகி நின்று குறுக்க குறுக்க ஓடக்கூடாது. பேச்சை கேட்டு அப்படி போகாத. இந்த பேச்சை நான் ஒரு தீக்குச்சியாக இருந்து ஒரு தீபத்தை ஏற்றிருக்கேன், நீ அதை எடுத்துட்டு போய் இன்னொரு 2 தீபத்தை ஏற்று, அந்த தீபத்தை வச்சு இன்னும் 2 தீபத்தை ஏற்ற சொல்லு, ஏற்றி விட்டுட்டே இரு. பற்றி எரியும் ஒரு புரட்சி தீ. அதில் ஊழல், லஞ்சம், பசி, பஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணிய அடிமைத்தனம், மது மத போதை, பாலியல் வன்கொடுமை எல்லாம் பொசுங்கி கருகும். புதிய ஒரு தேசம் பிறக்கும். மக்கள் புரட்சி அதை உறுதி செய்யும்.